இன்னைக்கு எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பிக் பாஸ் வந்து அவரோட கோல்முட்டி வேலையை ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு தரமான டாஸ்க் கொடுத்துருக்காரு. அதாவது இந்த நபர்லாம் என்னோட காம்படிஷனே இல்லை, என்னோட லிஸ்ட்லேயே இவங்களாம் இல்லப்பா, இதெல்லாம் ஒரு டம்மி பீஸ்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே. ஸோ அதெல்லாம் யாரு, எனக்கு கூட இவங்களை கம்பேரே பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நினைக்கிற ஆள்லாம் யாரு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நபரை சொல்றாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பார்வதி வந்து எஃப்ஜே சொல்றாங்களே, அதுக்கான காரணமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவன் என்ன மாதிரியே இருக்கான், ஒரு மேல் வருஷனா இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எஃப்ஜேக்கு இதை விட ஒரு பெரிய தண்டனை இருக்காது அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. எனிவேஸ், ஆனால் இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் ஏன் கோல்முடி வேலைன்னு சொல்றேன்னா, இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா கேம் வந்து பர்ஸ்பெக்டிவ் மாற போகுது டோட்டலாக. ஏன்னா திவாகர் இல்லாதனால ஃபுல் கேம் டோட்டலாக சேஞ்ச் ஆக போகுது. ஸோ அதுக்கான ஒரு அறிகுறி தான் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்கு. புதுசாக பார்த்தீங்கன்னா கிளறி விடுறாங்க. யார் யாருக்கு நடுவில் சண்டை வரணுமோ அவங்கள பார்த்தீங்கன்னா கிளறி விடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ டீட்டெயில்டாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றாங்க. ஸோ அது என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலாக விஷயம் என்ன தெரியுமா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து மக்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ண நினைக்கிறாங்க. என்னன்னா இப்போ திவாகர் இல்லாதனால இப்போ வந்து போட்டி யாருக்கும் யாருக்கும் நடுவில் போயிட்டு இருக்கு அப்படின்றத சொல்ல நினைக்கிறாங்க. இங்க ஒவ்வொருத்தரும் மாறி மாறி இவன் காம்படிஷன் இல்லை காம்படிஷன் இல்லைன்னு சொல்றாங்களே, அது எதுக்குன்னா, அதாவது இப்போ ஆப்போசிட்ல யார் அவங்கள காம்படிட்டர் நினைக்கிறாங்களோ அவங்கள தான் காம்படிஷன் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்களோன்னு எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா Sandra வந்து பார்த்தீங்கன்னா கனியை வந்து என்னோட காம்படிஷன் என் லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா அப்படி இல்லை, Sandra வை பொறுத்த வரைக்கும் அன்பு கேங் அடிக்கணும் கனியை அடிக்கணும் அப்படின்றது அவங்க தாட்டு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, அவங்களுக்கான போட்டியாளரே என்னோட லிஸ்ட்ல இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதுக்கு வந்து கனி வந்து ரியாக்ஷன் வந்து ரொம்ப சட்டிலாக கொடுத்துட்டு இருக்காங்க. கனிக்கும் தெரிஞ்சு போச்சு Sandra நம்மளுக்கு அகேன்ஸ்டா வேலை செய்யறாங்க, கனி நம்மளை ஆப் அடிக்கிறது Sandra வா தான் இருக்க போறது அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஃபுல் மோட்டிவா என்ன வச்சிட்டு இருக்காங்கன்னா, அன்பு கேங்கை வந்து சுக்கு சுக்கு சுக்கா நொறுக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டாங்க. இந்த நாமினேஷன் ப்ராசஸ் டிஸ்கஸ் பண்றதாகட்டும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எதிரான ஸ்ட்ராட்டஜிஸை போடுறதாகட்டும், ஸோ அன்பு கேங் வர்சஸ் வம்பு கேங் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்குல்ல. ஸோ எனக்கு தெரிஞ்சு Sandra க்கும் கனிக்கும் வரக்கூடிய நாட்கள்ல பயங்கரமா முட்டும்னு நினைக்கிறேங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பு அரக்கி, அதாவது அரக்கி உள்ள வராங்க. அரக்கி களத்துல இறங்கி நடிப்பு அரக்கன் எங்க இருந்தார் போயிட்டாரே, இதுக்கப்புறம் நடிப்பு அரக்கி தான் நம்மளுக்கு. எனிவேஸ், அந்த நடிப்பு அரக்கி வந்து என்ன சொல்றாங்கன்னா, நடிப்பு அரக்கியா இல்ல மீஷோ ஆசினியா, எது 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 பெட்டரா இருக்குன்னு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எனிவேஸ், வியானா வந்து சொல்றாங்க ரம்யாலாம் வந்து பாத்தீங்கன்னா என் லிஸ்ட்லயே இல்ல, அவங்க டம்மி தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரம்யா சமகாண்டா வராங்க, என்னது நீலாம் என்ன லிஸ்ட்ல இல்லைன்னு சொல்றியா அப்படின்ற மாதிரி. ஆனா அது உண்மையான்னு கேட்டீங்கன்னா அரக்கி சொன்னது உண்மைதான். அங்க வந்து பாத்தீங்கன்னா லிஸ்ட்லயே இல்ல, ரம்யா வந்து பாத்தீங்கன்னா இந்த வீட்லயே இல்ல, அது வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கு சந்திரமுகி பாம்பு. அந்த பாம்பு தான் எப்போ பிடிச்சி எப்படி சூப் வைக்க போறாங்கன்னு தெரியல. நானும் வெயிட் பண்றேன், சிக்குமா சிக்குமா அப்படின்ற மாதிரி சிக்கவே மாட்டுதுங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல, ரம்யாக்கு வர ஓட்டுகள் மட்டும் எங்க இருந்து வருது எனக்கு எப்படி என்ன. அந்த ஊர் சைட்லாம் பாத்தீங்கன்னா சில வீடியோஸ் பார்த்தேன், ஃபுல்லா பேனர்ஸா வச்சிருக்காங்க, ரம்யா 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 அப்படின்ற மாதிரி. என்னையா என்னையா நடக்குது, சவுத்துல இருந்து அவ்வளோ அவ்வளோ ஓட்டா உழுது அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுது. எனிவேஸ், இந்த வாரம் எல்லாம் நாமினேஷன் வந்திருக்காங்கன்னு சொல்றேன்ல, ஸோ அந்த வகையில் ரம்யாவை இந்த வாரம் வச்சு எப்படியோ சூப் வச்சு வீட்டுக்கு அமிச்சிருங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. பார்க்கலாம், இந்த வாரமாவது சந்திரமுகி பாம்பு மாட்டுதா இல்லை இந்த வாரமும் வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா தப்பிச்சு வாழ போதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். எனிவேஸ், நடிப்பு அறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா சொல்றாங்க. ரம்யா சமகாண்டா வராங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா அவங்களோட சப்போர்ட், அவங்களோட கைக்கூலி யாரு, சுபிக்ஷா. சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா ரம்யாவை சொல்றாங்க. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறதே தெரியல, அவங்களும் பார்த்தீங்கன்னா டம்மி பீஸ் தான், என் லிஸ்ட்ல இல்லை, என்னோட காம்படிஷனே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சுபிக்ஷாக்கும் ரம்யாக்கும் ஒரு கான்வர்சேஷன் போதில் எனக்கு தெரிஞ்சு நீங்க ரெண்டு பேருமே யாருக்குமே காம்படிஷன் இல்லை, நீங்க ரெண்டு பேருமே யாருக்கு எதுக்கு இருக்கீங்கன்னு தான் தெரியல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நிறைய பேருக்கு தோணும், இல்ல ப்ரோ சுபிக்ஷா நிறைய இடத்துல விளையாடுற மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி தோணும். அது பேர் விளையாட்டு இல்லைங்க. இந்த பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது சொல்லுவாங்களே, ஒருத்தனை அடிக்கிறது வந்து தப்பு அப்படின்ற மாதிரி, அடிச்சு மேலே வர்றது தப்பு அப்படின்ற மாதிரி, அப்படி இல்லை. இந்த பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்தவன் மேல இருக்க குறைய எடுத்து சொல்ல தான் வேணும். அடுத்தவங்க கேம் எப்படி காலி பண்ணலாம்னு பிளான் பண்ண தான் வேணும். ஏன்னா இங்க போட்டியாளர்கள் கேம் ஆட வந்திருக்கீங்க. ஸோ ஆரின்னு ஒருத்தர் இருந்தார்ல சீசன் 4ல, அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, அடுத்தவங்க மேல இருக்க அந்த குற்றச்சாட்டுகளை வச்சுக்கிட்டே இருப்பாரு. அவங்க கேமை பார்த்தீங்கன்னா காலி பண்ணிக்கிட்டே இருப்பாரு அடுத்தவங்க கேமை. ஏன்னா அவங்க மேல இருக்க தப்பு வந்து சொல்றது மூலியமா அவங்க கேம் காலி ஆகும். எதுக்குன்னா அந்த வீடே அந்த மாதிரி தான். போட்டியாளர்னா என்னது, உனக்கு ஆப்போசிட்ல ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா தப்பா ஒரு கேம் விளாட்றான்னா அது காலி பண்ணும். அந்த ஒரு ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாதான் நம்ம வந்து தப்பா விளாட்றோம் சரியா விளாட்றோம். ஆனால் விளையாடவே ஆரம்பிக்கிறோம். சுபிக்ஷா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு போல்டா இல்லை, அதாவது யார் என்ன சொன்னாலும் அப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக விக்கல் சிக்ரம், வியானா இவங்க கூடயே ஓட்டிக்கிட்டு அது வந்து சுபிக்ஷாவோட கேம் சுத்தமாக இல்லை அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ சொல்ல தோணுது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா வியானாவை சொல்றாங்க. அதாவது வியானா வந்து என் லிஸ்ட்லேயே இல்லை, நீலான சொல்றியா அப்படின்ற மாதிரி ரம்யா காண்டு, நீலாம் ஒரு ஆளு வந்து என்ன வந்து லிஸ்ட்ல இல்லைன்ற, நான் உனக்கு காம்படிஷன் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது வந்து நான் தான் சொல்லணேன், அதாவது இது யாரை ஆக்சுவலாக இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் யாரை சொல்லணும் அப்படின்னா, இவன்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக வீட்டுக்குள்ளே ஒன்றும் பண்ணல, அதாவது இவங்கெல்லாம் தண்டம், இவங்கெல்லாம் என் கூட கம்பேர் பண்ணாதீங்க அப்படின்றது தான் இந்த டாஸ்க் கரெக்டா. ஆனால் இவங்க எல்லாரும் யாரை சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு யார் மேலே காண்டு இருக்கோ, எக்ஸாம்பிளுக்கு Sandra வந்து பார்த்தீங்கன்னா கனிக்கு மேலே கனி மேலே காண்டு, கனி எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்றத சாண்ட்ராவோட மோட்டிவ். ஸோ அவங்கள வந்து சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படி சொல்லக்கூடாதுல்ல, டாஸ்க் அது இல்லைல்ல, டாஸ்க்கு உண்மையிலே உங்களுக்கு காம்படிஷனாக இல்லாத நபர்களை தான் சொல்லணும், காம்படிஷனாக இருக்கிற நபர்களை சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. அந்த வகையில் வியானா கூட ஒத்துக்கலாம், இந்த மாதிரி வந்து ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா காம்படிஷன் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே, அது கூட ஒத்துக்கல. ஏன்னா ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பண்ணல, அவங்க யாருக்குமே காம்படிஷன் இல்லை. அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாரோட குட் புக்ஸ்லேயும் இருக்கணும், எல்லாருக்கிட்டையும் சொம்படிக்கணும், சொம்படிச்சு நாமினேஷன்லேருந்து தப்பிக்கணும். இதுதான் ரம்யாவோட ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜி இப்போ வரைக்கும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்கு. அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தாங்க ஆகணும். ரம்யாவை என்ன தான் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணுங்களேன், ஆனால் யோசிச்சு பாருங்க, 3 வாரத்தில் வெளியே போறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து மொதல் வாரத்தில் வந்து அழுதுட்டு இருந்தது நடிச்சுக்கிட்டு. ஸோ அப்படிப்பட்ட பொண்ணு இத்தனை வாரம் வரைக்கும் வீட்டுக்குள்ளே தாங்கி இருக்குன்னா நடிப்பு அரக்கனே வெளியே போயிட்டாரு, இன்னும் போல அப்படின்னா அப்போ ரம்யாவோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆயிருக்கு தானே. யோசிச்சு பாருங்க. இத்தனைக்கும் ரம்யாக்கெல்லாம் பேமெண்ட் கம்மி அப்படின்ற மாதிரி தான் கேள்விப்பட்டேன். ஒருவேளை பிக் பாஸ் டீம் அதனால யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல. திவாகர் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பேமெண்ட் அதிகம், ஸோ இவங்களெல்லாம் எதுக்கு தூக்கிடலாம், தூக்கிட்டு ரம்யா இந்த மாதிரி ரம்யா சுபிக்ஷாலாம் பேமெண்ட் கம்மி தானே, ஸோ இவங்களை வச்சுக்கலாம், டெய்லி அமௌண்ட் கொஞ்சம் கம்மியாக தான் போகுது, இன்னும் ஒரு 2 வாரம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணாங்களா என்னன்னு தெரியல. பட் ஆனால் ரம்யாவோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க்ஸ். அதாவது எப்படி சொல்றது, சபரி எப்படி ஒரு மாதிரி பண்ணிட்டு இருந்தாரோ அதே பிளானை வந்து அவங்களும் பண்ணாங்க. அதாவது எல்லாரோட குட் புக்ஸ்லையும் இருக்கிறது சபரியோட ஸ்ட்ராட்டஜி, எல்லாருக்கிட்டையும் நல்லவங்களா இருக்கிறது அப்படின்றது. ஸோ ரம்யாவும் அதே ஃபார்மேட்டை ஃபாலோ பண்ணாங்க, அவங்களுக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அது வந்து மேபி அந்த அன்பு கேங்கோட சப்போர்ட் எதுவாக வேணா இருக்கலாம், பட் அவங்க ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆயிருக்குல்ல, தப்பு ரைட்டுன்னு சொல்ல வரல, ரம்யாவோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் தோணுது. எனிவேஸ் இந்த டாஸ்க் மூலியமா, அந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல பார்க்குற இந்த டாஸ்க் மூலியமா ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும்னு தோணுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா கனிக்கும் சாண்ட்ராக்கும் நடுவில் நான் சொல்லியிருந்தேன், அந்த கலவரம் வந்து பார்த்தீங்கன்னா கூடிய சீக்கிரம் பயங்கரமாக வருங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு மெச்சூர்டான ஆட்கள் தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டா அது இன்னும் உக்கிரமா இருக்கும். ஆனால் என்ன, இந்த பிரஜன் ஒன்று இருக்குல்ல, அந்த பீஸ் எப்படியே வெளியே தள்ளிடணுங்க. இந்த வாரம் நாமினேஷன் வந்துருச்சு, ஸோ எப்படியாவது அந்த பீஸை வந்து வெளியே தள்ளி விட்டுருங்க.
என்ன வேலைக்கு ஆகாது. கேமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இதுவும் இல்லை. அதாவது Sandra ஒன்று Sandra கேம் ஆடணும், இல்லை பிரஜன் பிரஜன் கேம் ஆடணும். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கேம் ஆடுறாங்க. இவங்க ரெண்டு பிளேயர் இல்லை, ஒரே பிளேயராக இருக்காங்க. ஸோ விஜய் சேதுபதி அதுவே முடிச்சு விடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சா அவரும் அதை பண்ண மாட்டார். மேபி ஃப்ரெண்டுன்றதை பார்க்குறாரா என்னன்னு தெரியல. ஆனால் அது அப்படி பண்ணக்கூடாதுங்க. எனக்கு தெரிஞ்சு Sandra தனியாக விளாட்னா அவங்ககிட்ட பொட்டன்ஷியல் இருக்குது, அவங்களால கேம் ஆட முடியும். அவங்க விளாட்ற கேம் சரி தப்பு அதெல்லாம் விட்டு தள்ளுங்க, ஆனால் அவங்களால ஆட முடியும். ஆனால் இங்கே என்ன ஆகுதுன்னா பிரஜன் ஒருத்தர் கூட இருக்கிறதுனால அவங்களுக்கு பயங்கர சப்போர்ட்டாக இருக்குது. ஸோ அந்த சப்போர்ட்டை கட் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அப்போ அவங்களுக்கு உண்மையான கேம் என்னன்னு தெரியும். ஓகே, சப்போர்ட்டே இல்லாமல் எப்படி ஸ்டாண்ட் பண்ணி நிற்கிறாங்க, எப்படி பேசுறாங்க அப்படின்றது தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Sandra ஏதாவது ஒன்று பேச ஆரம்பிச்சா போதும், பக்கத்தில் வந்து பொம்மை மாதிரி அப்படி நின்னுறது ஆ ஆ ஆ அப்படின்ற மாதிரி. விஜய் சேதுபதி வந்து வீக்கெண்டில் கலாய்க்கிறாரு, யோ என்னையா நீனு கேம் ஆட வந்திருக்கியா நீனு அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாரு. அது கூட புரியாம ரெண்டும் சிரிச்சுக்கிட்டு இருக்குங்க. எனக்கு அதுதான் எனக்கு புரியல. ஒருவேளை இவங்களுக்கு வந்து கிளியராக பிளான் போட்டு கொடுத்துட்டாங்களா, நீங்கள் போய் ஒன்னாவே கேம் ஆடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வீக்கெண்ட் ஆனால் சும்மா வருவேன், சும்மா கேட்குற மாதிரி கேட்பேன், சும்மா தலையாட்டுங்க, அவ்வளோதான் பார்த்துக்கோங்க, நீங்கள் எப்பவும் போல ஆடுங்க. உங்களுக்கு என்ன ஒரு 30 நாள் 40 நாள் உங்களை உள்ள வச்சுப்பாங்க. ஸோ அந்த 30 நாள் 40 நாள் என்ன கேம் ஆட முடியுமோ இறங்கி ஆடுங்க அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த சாண்ட்ராவோட பயங்கரமான ஒரு எப்படி சொல்றது எதிரி யார் தெரியுமா? தூரத்தில் இருக்கவங்க அவங்க புருஷன் தான், பக்கத்தில் இருக்கிறாருல பிரச்சனை அவர் தான். ஸோ அவரை மோஸ்ட்லி அவங்க அவாய்ட் பண்ணி கொஞ்சம் தள்ளி வச்சாலே எனக்கு தெரிஞ்சு அவங்களோட கேம் உருப்பிடும், கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது Kani versus Sandra, Anbu gang versus Sandra gang அப்படின்ற மாதிரி, வம்பு கேங் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி நல்லா போகும் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ பார்க்கலாம் இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு வந்து செருப்படி உள்ள போதோ இல்லையோ, எனக்கு தெரிஞ்சு என்னோட கெஸ் சொல்கிறேன், எஃப்ஜேக்கு பயங்கரமாக உழுவும் அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா எஃப்ஜே கேப்டனா இந்த வீட்டை வழி நடத்த போறான் அப்படின்றத நினைச்சாலே இந்த வீடு எப்படி இருக்க போகுது இந்த வாரம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா இவனே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு கோளாறு, இவன் இந்த கோளாறு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்க மற்ற கோளாறுங்களை கண்ட்ரோல் பண்ண முடியுமா அப்படின்றத இங்கே பெரிய கேள்வி. ஏன்னா அவனால அவ்வளோலாம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. திடீர்னு ஒரு ஸ்டெப் எடுப்பான், அவங்களுக்கு யாரும் சோறு போடாதீங்க, எல்லாரும் அவங்க கூட பேசாதீங்க, ஒழுகி நில்லுங்க, யாரும் சாப்பாடு கொடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லுவான். ஏன்னா யாரும் அகேன்ஸ்டாக பேசிட்டா அவன் சொன்ன ஆள் தான். ஸோ அப்படின்னும் போது திடீர்னு இந்த மாதிரிலாம் ஒரு முடிவை எத்தனை வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ பார்க்கலாம் எஃப்ஜேயோட கேப்டன்சி எப்படி இருக்குன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மொதல் ப்ரோமோல இந்த ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காங்களே, இந்த டாஸ்க் வந்து ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும், ஒரு கலவரத்தை பிக் பாஸ் நினைக்கிற மாதிரி ஒரு கோல் முடி விடுறது தான், அதை கிரியேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அந்த அளவுக்குலாம் இல்லை சும்மா எல்லாம் நார்மலாக சொல்லிட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க? உங்களோட கருத்து கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.